வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாப்யாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னாக்கா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டாவிம்ச சர்க்கா, சர்க்கமானது இருபத்தி எட்டு. ஜெயந்தா பவாகனம், அதாவது தேவர்களுக்கும் அரகர் அரக்கர்களுக்கும் போரானது நடக்கிறது. அதில் இந்திரன், இந்திரனுடைய இந்திராணியினுடைய புதல்வன் ஜெயந்தன். இந்த ஜெயந்தனை ஜெயந்தனுடைய தாய் வழி பாட்டனாராகப்பட்டவர் யுத்த களத்தில் இருந்து அழைத்து சென்று கடலுக்கு அடியிலே கொண்டு போய் மறைத்து வைத்தாராம் என்று ஸ்ரீராமபிரானிடம் அகஸ்திய மாமுனிவர் எடுத்துரைத்தாராம் என்கின்ற தலைப்பிலே முதல் சுலோகத்திலிருந்து இருபத்தி நான்காவது சுலோகம் வரை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்ஷ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ஜதசே ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்னானும சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் அஷ்டாவிம்ச சர்க்கா சர்க்கமானது இருபத்தி எட்டு. ஜெயந்தா ஜெயந்தாப வாகனம், அதாவது இந்திரனுடைய புதல்வனாகப்பட்ட இந்திராயனுடைய புதல்வன் ஜெயந்தனை ஜெயந்தனுடைய தாய்வழி பாட்டனாராகப்பட்டவர் போர்க்களத்தில் இருந்து கடலுக்கு அடியிலே கொண்டு போய் சென்று அவனை மறைத்து வைத்தாராம் என்கின்ற தலைப்பிலே சுமாலினம் ஹதம் திருஷ்டுவா வசுனா பஸ்மசாத் கிருத்தம் ஸ்வசைன்யம் வித்ரதம் சாபி லக்ஷயத்வார்ஜிதம் சூரைஹி சூரைஹி ததா ச பலவான் கிருத்தோ ராவணஸ்ய சுதஸ்ததா நிவர்த்திய ராட்சசான் சர்வான் மேகநாதோ வியவஸ்திதா. இந்த மாதிரி அஷ்ட வசுக்களில் இருக்கக்கூடிய எட்டாவது வசுவாக இருக்கக்கூடிய சாவித்ரன் அவரால் அரக்கனாகப்பட்ட சுமாலியானவன் கொல்லப்பட்டு சாம்பலாக்கப்பட்டுட்டான் அப்படின்ற அந்த விஷயத்தையும் தங்களுடைய சேனைகளால் தேவர்களால் தாக்கப்பட்டு அரக்கர் படையானது மிரண்டு ஓடிக்கொண்டு இருப்பதையும் பார்த்துவிட்டு மகா பாவியான அரக்கனாகப்பட்ட ராவணன் அவனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் அனைத்து அரக்கர்களையும் திரும்பவும் அழைத்து தானே போர் முனையில் வந்து நின்று நின்று கொண்டு போர் செய்யறதுக்கு ஆயத்தமாக இருந்தான் ரமா. சுரேதா நா நிவர்ணேனா காமகேன மகாரதா அபீதுத்ராத சேனாம் தாம் வனான்யக்னிரிவ ஜுலன்னு. இப்போ அகஸ்திய மாமுனிவர் சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான்ட்ட, இந்த மாதிரி எப்படி இருந்தது தெரியுமா ராமா, அவன் போர்க்களத்தை வந்து இருந்தது ஒரு காடானது இருக்கு. அந்த காட்டில் திடீர்னு வந்து காட்டுத்தீ வந்து வேகமாக பரவும். அப்போ அந்த காட்டில் வந்து ஒளியானது பிரம்மாண்டமாக வீசும் இல்லையா? அதுபோல் இந்த மேகநாதனாகப்பட்டவன் விருப்பப்படி எங்கும் செல்லக்கூடியதும் மிகவும் மங்களகரமானதுமான பெரிய தேரில் வந்து ஏறி சென்று அவன் என்ன பண்ணான், அந்த யுத்தகலத்தில் மேகநாதனாகப்பட்டவன் தேவர் படையெல்லாம் எதிர்த்து போரிட்டான். தத பிரவேச தஸ்தஸ்யா விவிதாயுத தாரிணா விதுத்ருவோர் திச சர்வா தர்சனாதேவ தேவதாக. அப்போ அவன் என்ன பண்ணான், அவனுடைய தேரில் இந்த அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இருக்கானே ராமனுடைய புதல்வன், பல வகையான படைக்கருவியெல்லாம் எடுத்துக்கொண்டு தங்களுடைய தேவனுடைய படைக்குள் புகுந்து வரும் மேகநாதனை பார்த்ததுமே எல்லா தேவர்களும் நான்கு திசை பக்கங்களிலேயும் ஓடத் தொடங்கினா உடனேயே ராமா ந பபூவ ததா கசித் யுயோத்சோரஸ்ய சம்முகே சர்வாணாவித்ய வித்ரஸ் வித்ரஸ்தாம் ஸ்தத சக்ரோ அப்ரவீத் சுரா சுரானு. அதாவது இந்த மேகநாதனோட எண்ணம் என்ன தெரியுமா ராமா, போர் புரிவதிலேயே பெரிய ஏகப்பட்டதான விருப்பம் கொண்டு வந்து நிற்கக்கூடிய இந்த மேகநாதன் எதிரில் யாராலையுமே நிற்கவே முடியவில்லை ராமா. எல்லாரும் பயந்து போய் அஞ்சி நடுநடுங்கி ஓடக்கூடிய தேவர்கள் எல்லாரையும் யார் அழைச்சான் தெரியுமா? இந்திரனுடைய இந்திரனே வந்து எல்லாரையும் கூப்பிட்டான். ஏன் ஓடுறீங்க, எல்லாரையும் இங்கே வாங்கோ அப்படின்னு தேவர்களை வந்து இந்திரனே கூப்பிட்டான். கூப்பிட்டுட்டு என்ன சொன்னான் தெரியுமா ராமா? ந பேதவ்யம் ந பேதவ்யம் ந கந்தவ்யம் நிர்த்தத்வம் ரணேசுராக ஏஷ கச்சதி புத்ரோ மே யுத்தார்த்தம் அபராஜிதா. அப்போ இந்திரன் சொன்னான் தேவர்கள்ட்ட, தேவர்களே நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், எங்கேயும் ஓடி போக வேண்டாம், ஒளிந்து கொள்ள வேண்டாம், போர் செய்வதற்காக திரும்பி வாங்கோ, எல்லாரும் வாங்கோ இங்கே.
போரில் வந்து தோல்வியையே கொஞ்சம் கூட கண்டிராத என்னுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தன் இப்போ இந்த சமயத்தில் போர்க்களத்தை நோக்கி போய் கொண்டிருக்கான் அப்படின்னுட்டு இந்திரனாகப்பட்டவன் தேவர்கள்ட்டெல்லாம் சொன்னார். தத சக்கர சுதோ தேவா தேவோ ஜெயந்த இதி விஸ்ருதா ரதேனாத் புத கல்பேனா சங்கிராமே சோ அபியவர்த்ததா. உடனேயே அந்த க்ஷணமே இந்திரனுடைய மைந்தனாகப்பட்ட ஜெயந்தன் மிகவும் அற்புதமாக அலங்கரிக்கப்பட்ட ஒரு தேரில் ஏறிக்கொண்டு போர் செய்வதற்காக போர்க்களத்திற்கு வந்தாராமா. ததஸ்தே திரிதசா சர்வே பரிவாரிய சுசீசுதம் சசீசுதம் ராவணஸ்ய சுதம் யுத்தே சமாசாத்திய பிரஜக்னிரே. உடனே தேவர்களுடைய படைகள்லாம் என்ன பண்ணா, இந்திரனுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தனை சூழ்ந்து கொண்டு ராவணனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதனோட போர் செய்தார்கள். தேஷாம் யுத்தம் சமபவத் சத்ருசம் தேவர ரக்ஷசாம் மகேந்திரஸ்ய ச புத்திரஸ்ய ராட்சசேந்திர சுதஸ்ய சா. ஒரு பக்கம் மகேந்திரன் இந்திரனுடைய புதல்வன் புத்திரன் ஜெயந்தன் இருக்கான். மறுபக்கம் அரக்க மன்னனாகப்பட்ட ராவணன் அரக்க மன்னனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன். அதனால் ரமா அந்த உயர்ந்த நிலைக்கு ஏற்ற வகையில் தேவர்களுக்கும் அரக்க அரக்கர்களுக்கும் இடையே போரானது ரொம்பவும் பிரம்மாண்டமாக நிகழ்ந்தது ராமா. ததோ மாதலி புத்திரேது கோமுகே ராட்சசாத்மஜா சாரதோபாதயாமாச சரான் கனகபூஷணானு. உடனே அந்த போர்க்களத்தில் என்ன நடந்தது தெரியுமா ராமா? அரக்க மன்னன் ராவணனுடைய குமாரனாகப்பட்ட மேகநாதன் பொன்னால் அணி செய்யப்பட்ட பானங்களை ஜெயந்தனுடைய தேரோட்டியாக இருந்த மாதலி மைந்தன் கோமுகனின் மீது அவன் செலுத்தினான். மாதலியினுடைய புதல்வன் மீது அவன் வந்து அந்த அம்பை வந்து செலுத்தினான். சசீதுதச்சாபி ததா ஜெயந்தஸ்தஸ்ய சாரதிம் தம்சாபி ராவணே கிருதா சமந்தாத் பிரத்யவித்யதா. இந்திராணியினுடைய, அதாவது இந்திரனுக்கு பாரியாள் மனைவியாரு இந்திராணி. அப்படிப்பட்ட இந்திராணியுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தன் உடனே இவன் என்ன பண்ணான், அரக்க மன்னன் ராவணனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் அவனுடைய தேரோட்டிய காயப்படுத்தினான். அதனால் கோபம் கொண்ட ராவணனுடைய புதல்வன் என்ன பண்ணான், உடனே ஜெயந்தனை வந்து படுகாயப்படுத்தினான்றாமா. சகீக்ரோத சமாவிஷ்டோ பலி விஸ்பாரி தீக்ஷணா ராவணே சக்கரத நயம் நயம் சரவர்ஷைர் அவாகிரத்து. அந்த சமயத்தில் போர்க்களத்தில் மிகவும் கோபம் கொண்டு நிரம்பி வழிந்து கொண்டிருந்த அரக்கன் ராவணனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் கண்களை வந்து ரொம்பவும் விஸ்தாரமாக விரித்து கொண்டு செய்து கொண்டு இந்திரனுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தனை அம்பு மாரியால அப்படியே மறைத்து விட்டான். ததோ நானா பிரகரணான் சிதாதாரான் சகசிரசா பாதயாமாச சங்கிருத்தா சுரசைன்யேஷு ராவணிகி. அதற்கப்புறம் அந்த போர்க்களத்தில் என்ன நடந்தது தெரியுமா ராமா? மிகவும் கோபம் கொண்ட மேகநாதன் கூர்மையான முனைகளை கொண்ட பல வகையான ஆயுதங்களை ஆயிரக்கணக்கில் தேவர்களின் படை மீது செலுத்தி தேவர்களை அனைவரையும் தாக்கினான். அப்படியேப்பட்ட என்னென்ன ஆயுதங்கள்லாம் தேவர் படையை வந்து தாக்கித்து தெரியுமா? சதக்னி முசல பிராச கதாகட்க பரஸ்வதான மகாந்தி கிரிசிங்காணி பாதயாமாச ராவணிகி. என்னென்ன ஆயுதங்கள்லாம் தேவர்களை வந்து துன்புறுத்தி தெரியுமாராமா? சதக்னி, உலக்க, ஈட்டி, கத்தி, கத, கோடாரி போன்ற ஆயுதங்களையும் மிகவும் பெரிய பெரிய மலை சிகரங்களையும் இந்த மேகநா அரக்கனாகப்பட்ட மேகநாதனுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய தேவர்கள் மீது வீசி எறிஞ்சான். தத பிரவ்யதிதா லோகா சஞ்சஜ்ஞேச தமோமகத் தஸ்ய ராவணபுத்திரஸ்ய சத்ருசைன்யானி நிக்னதா. இந்த மாதிரி ராவணனுடைய அரக்கன் ராவணனுடைய புதல்வனாகப்பட்ட மேகநாதன் எதிரிப்படைகளை வந்து அதிமூர்க்கமாக தாக்கி கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் அவன் வந்து மாய வித்தியையும் காட்டினான். என்ன மாய வித்தை காட்டினான் தெரியுமா? அந்த அந்த இடத்துல ஒரு கனமான இருள் சூழ்ந்து கொண்டது. அவன் அந்த இருளை வந்து அந்த இடத்துல வந்து மேகநாதன் ஏற்படுத்தினான். உலக மக்கள் வந்து எல்லோரும் அந்த சமயத்தில் மிகவும் துன்பத்திற்கு உள்ளானார்கள் ராமா. ததஸ்தத்தை வதபலம் சமந்தாத்தம் சசிசுதம் பகு பிரகாரம் அவஸ்தம் அபவச்சர பீடித்தம். அப்போ உடனே என்ன பண்ணார்கள் தெரியுமா? தேவர்களுடைய படைகள் அனைத்தும் இந்திரன் இந்திரானுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தனை சூழ்ந்து கொண்டு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா. அந்த பாதுகாப்பு கொடுக்கும் பொழுதே இந்த மேகநாதனால் செலுத்தப்பட்ட அநேகமான அம்புகளுக்கு இந்த தேவர்களெல்லாம் தாக்கப்பட்டு பலவிதமான துன்பங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருந்தா. நாபிய ஜானந்த சாந்தியோன்யம் சாந்தியோன்யம் ரக்ஷோவா தேவ தேவதாத வா தத்ர தத்ர விபர்யஸ்தம் சமந்தாத் பரிதாவதி.
அன்னைக்கு போர்க்களத்தில் இந்த மேகநாதன் அவனுடைய மாய வித்தையினால் எல்லா அனைத்து இடங்களிலுமே இருள் சூழ்ந்து இருந்ததுனால இவன் வந்து அரக்கனா தேவரா அப்படின்னு யாருமே ஒருவருக்கு ஒரு அறிய முடியாமல் இருந்தது. அதனால் இரு படைகளும் அந்தந்த இடத்துல சிதறடித்து கொண்டு நான்கு புறங்களிலும் ஓட்டமாக ஓடி சென்றார்கள். ராமா தேவா தேவான் திஜக்னுஸ்தே ராட்சசா ராட்சசாம்ஸ்ததா சம்மூடாஸ்தம சாச்சந்தா யத்ர வண்ண பரே ததா. ராமா, அன்றைய தினம் போர்க்களத்தில் இந்த இருளினால் மூடப்பட்டு இருந்ததுனால ஒருவரை ஒருவர் யாருன்னு அடையாளம் கண்டுகொள்ள முடியாமல் இருந்தது. அப்படி இருந்ததுனால தேவர்கள் வந்து தேவர்களையும் அரக்கர்களை வந்து அரக்கர்களையும் கொன்று போட்டார்கள். அந்த கலவரத்தில் அதை வந்து பயன்படுத்தி கொண்டு சில பேர் என்ன பண்ணா அந்த போர்க்களத்திலேருந்து வெளி வெளியேறி ஓடி போனார்கள். ஏதஸ்மின்னந்தரே வீரே புலோமா நாம வீரியவான் தைத்யேந்திரஸ்தேன சங்கிரு சங்கிருஹ்யா சசிபுத்ரோ அபவாஹிதா. அதாவது இதற்கிடையில் என்ன நடந்தது தெரியுமா ராமா? ரொம்பவும் பலமிக்க அரக்கர தலைவனாகப்பட்டவன் புலோமா. இந்த புலோமா யாரு? இந்திராயனுடைய புதல்வனாகப்பட்ட ஜெயந்தனை யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இடத்துல கொண்டு போய் தூக்கி எடுத்து சென்றான். இந்த புலோமா யாருங்கிறத அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். சங்கிரஹ்ய தம் து தௌஹித்ரம் பிரவிஷ்ட சாகரம் ததா ஆரியக சகி தஸ்யாசீத் புலோமா ஏனசா சசீஹி. அதாவது இந்த புலோமா இருக்காருனோ அவர் யாருன்னாக்கா இந்திராணியினுடைய தந்தை. அப்போ அவர் வந்து ஒரு காலத்தில் தேவராக தான் இருந்திருக்கார், தேவர் குலத்தை சேர்ந்தவர் தான். ஆனால் அந்த தேவர் குலத்தில் இருக்கிறவரே அரக்கராக மாறிட்டார். இதுதான் வித்தியாசம்.
அதனால் வந்து ஜெயந்தனுக்கு வந்து இந்த புலோமா அப்படின்றவர் வந்து தாய் வழிபாட்டினார். உடனே என்ன பண்ணார் அவர், தன்னுடைய பேரனை எடுத்து சென்று கடலுக்கு அடியில் கொண்டு போய் வச்சு புகுந்து கொண்டாடுறாமா. ஞாத்வா பிரணாசந்து த பிரணாசந்து ததா ஜெயந்தஸ்யாத தேவதாக அப்ரகிஷ்டாஸ்ததா சர்வா யதிதா சம்பிரதுத்ருவுஹு. அப்போ அந்த போர்க்களத்தில் வந்து இந்த ஜெயந்தனாகப்பட்டவன் தன்னுடைய கண்களில் யாருடைய கண்களையும் படாமல் இருக்க போகவே இந்த ஜெயந்தனை அரக்கர்கள் மாய்த்து விட்டார்கள் அப்படின்னு வந்து தேவர்கள்லாம் நெஞ்சம் கலங்கி போய் மனமுடைந்த தேவர் படையினர் எல்லாரும் நான்கு திசையிலும் ஓடி சென்றார்கள் ராமா. ராவணேஸ்வத சங்கிருத்தோ பலை பரிவிருத்தஸ்வகை அபியதாவத தேவாம்ஸ்தான் முமோச மகாஸ்வனம். அப்போ உடனேயே இந்த அரக்கனாகப்பட்ட அரக்கனுடைய ராவணனுடைய புதல்வன் இருக்கானோன்னா மேகநாதன், அவன் வந்து தன்னுடைய படை வீரர்களால் சூழப்பட்டிருந்த போது மிகவும் கோபம் கொண்டு தேவர்களை எல்லாம் தாக்குவதற்காக அவர்களை நோக்கி ஓடினான். ஓடும்போது பெரும் குரலும் எழுப்பிண்டே போனாராமா. திருஷ்டுவா பிரணாசம் புத்திரஸ்யா தைவதேஷு ச வித்ருதம் மாதலீம் சக தேவேசு ரத சமுபநீயதாம். உடனே இந்திரன் என்ன பண்ணான், தன்னுடைய மகனானப்பட்டவன் காண போ காணாமல் போனதையும் தேவர்களுடைய படைகள் அனைத்தும் ஓடிப்போவதையும் பார்த்த தேவர்களுக்கெல்லாம் மன்னனாகப்பட்ட இந்திரன் தன்னுடைய சாரதியாகப்பட்ட மாத மாதலியை பார்த்து, உடனே நீ எனக்கு ஒரு தேரை இந்த இடத்துக்கு கொண்டு வா அப்படின்னுட்டு தேரோட்டிக்கு கட்டளை இட்டார். இந்திரன் வந்து கட்டளை இட்டான். சதூதிவ்யோ மகாபீமா லஜ்ஜையேவ மகாரதா உபஸ்திதோ மாதலினா வாக்கியமானோ மகாஜவஹா. உடனே இந்த தேரோட்டி மாதலி என்ன பண்ணான், இந்திரனுக்கு மிக பெரியதும் பிரமாதமாக தெய்வீக ஆற்றல் பொருந்தியதுமான நன்கு அலங்கரிக்கப்பட்டதுமான ஒரு தேரை வந்து கொண்டு வந்து உடனே நிறுத்தினான்.
அந்த தேர் இருக்க, இந்த மாதலியினால் ஓட்டப்படக்கூடிய அந்த தேரானது மிகவும் வெகு வேகமாக செல்லக்கூடியது ராமா. இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே உத்தரகாண்டே அஷ்டாவிம்ச சர்க்கா. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயண உத்தரகாண்டத்தில் இருபத்தி எட்டாவது சர்க்கத்தில் இருபத்தி நான்காவது ஸ்லோகமானது பூர்த்தியானது. நாளை இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து சர்க்கம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.